ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சம்மர் ட்ரிங்க் சீரீஸில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மேங்கோ ஷார்ஜா தான். ஸோ மேங்கோ சீசனால் மேங்கோ வச்சு ஒரு ஷார்ஜா பண்ணலாம். ஹாஃப் லிட்டர் பேக்கெட் பாலாக ஓவர் நைட் ஃப்ரீசரில் போட்டிருந்தேன். நெக்ஸ்ட் டே மார்னிங் வந்து நல்லா இந்த மாதிரி கட்டியாக இருக்கும். உங்களுக்கு யாருக்காவது மேலே கோவம் இருந்துச்சுன்னா அதை நினச்சி நல்லா சப்பாத்தி கட்டி வச்சு நல்ல தட்டு தட்டுங்க. தட்டினதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. நம்ம தட்டின பாலை அதில் ஆட் பண்ணிவிட்டு, நான் இன்றைக்கி வந்து ஒரு பெரிய மாம்பழத்தை குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணலாம். நீங்கள் என்ன மாம்பழம்னாலும் ஆட் பண்ணிக்கலாம். ஸ்வீட்னஸ் ஜாஸ்தியாக இருக்கிற மாம்பழத்தை ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ நம்ம வந்து சீனி கம்மியாக போட்டால் போதும். எனக்கு கொஞ்சம் இனிப்பு கம்மியாக தான் இருக்குது மாம்பழத்தில், அதனால நான் இன்றைக்கி ஒரு கால் கப் பக்கத்தில் சீனி ஆட் பண்ணுறேன். நீங்கள் இதுக்கு பதிலாக ஹனி கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரை நல்லா ஓட விட்டிங்கன்னா சூப்பர் க்ரீமியான மேங்கோ ஷார்ஜா ரெடி. மேலே கொஞ்சமாக கட் பண்ண மேங்கோ போட்டு சில்லாக சர்வ் பண்ணிங்கன்னா செம சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த சம்மருக்கு இதை ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு என்ன ஜூஸ் போடலான்னு வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு ரெசிபியில் பார்க்கலாம். Thank you.